வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நம் நாடு தரிக்க சட்டப்படை, மிருகப்படை, காலாட்படை இவை யாவும் பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுக்க நீர்வளம், நிலவளம், பொன்வளம் பொருந்திய இந்த விஜயபுரி என்பதற்கு வியப்பில்லை. மாவல்ல பல கலைகளை கருதவராக்கி கலைத்தொண்டு செய்து மகன்தான் பல்லவ மன்னன். தஞ்சையிலே கோவில் கட்டி தரணியிலே கலைவளப்படத்தில் சிறப்பித்தான் சோழன். கற்பினை தவற கன்னிப்பெண்ணுக்கு ரூபமைத்து இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்து ரூபமைத்து ஒப்பில்லா கலைவாழ் வாழ்ந்தான். அத்தகைய பெருமகளுடைய நாட்டில் ஞானம் பிறந்து கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவனின் துணை போல் வளையாபதி, பொன்னொழிகேசி, மணிமேகலை, சிலப்பதிகாரம் போன்ற ஐம்பெரும் காப்பியம் அறம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தது.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
அம்மா தாலியா இருக்கா சரியான பூர்ணா சொல்லி யாரு ஏவா ஏபாடிக்கா சும்மா தானே வந்து நீ யார் அடிக்கா யாருக்கு இருக்காங்கடா சீ சும்மா செவுருவாடை.
அம்மா கேள்வி.
சரி விட்டு மசாலா வரதான் விடு, மசாலா வரதான்.
காவலர்கள் வரும் பொழுது நல்ல ஒரு வார்த்தை வீசினீர்கள்.
சொல்லு மச்சான். என்ன மச்சான்? ஆமா
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர் என்று.
ரைட்டு.
அது என்ன கடைசியில வாழ்க.
ஏய் மாடு சனிக்கு வருதுடா. வயிற்றுக்கா தப்பா நினைக்காத. வயிற்றுல தம்பு இருக்கிற வரல வாங்கி வாங்கி வந்தது. அடிக்கிற வேகாட்டு கழிச்சு அப்பப்போ சூடு ஏத்தி அப்பப்போ இறங்குது. இறங்கு சொல்ல வாங்க. போது கட்டிக்கிறா. விட்றா விட்றா. என்னடா
யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே, அது போல
முன்னே இது
ஆமா மச்சான்.
என் காவல்.
என்ன பின்னே? என்ன பின்னே?
என்னடா பின்னாடியா?
ஏய், பீரோல் துணி மாட்டேங்கிறா.
ஏய் பீரோ இல்லடா, சைடு லாக்கர்ல மாட்டிக்கிட்டா.
ஏய்,
அதுதான் எடுக்கும் போதே பிரிவு பாவாடை எடுக்காதானே.
நான் பாவாடை காட்டுற ராஜாவா? நான் பாவாடை ராஜாவா?
சரி விடு மச்சான்.
யார் மச்சான்?
கிச்சாவும் கிச்சாவும். ஐயா என்ன வர வர மனுஷாளுக்கு வர மாதிரி வந்து போவான்.
அவ என்னை பார்த்தா எப்படி சொல்லுது?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன் தேடினேன்.
ஆ பாடு சார் போடா.
புது பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கேளு.
இங்க தான் நான் வருவான்.
எங்க போட்டியும் அங்க தேனா தான் தெரியும்.
டேய், நான் என்ன
இருங்க. ஒரு நேரமான நம்ம ஒத்த பலால் குத்துவான். சும்மா உராமத்து புளிய மானாரி வச்சுக்கிறேன். உக்கால யாரு பாட சொல்லிட்டேன்? என்னத்துக்கு பாடுறான் அந்த
எப்படியா பண்ணாரு? எப்படி பண்ணாரு?
அது பாட்டுக்கு நல்லா பண்ண கூட பரவாயில்ல.
எப்படி
அப்படின்னு கொய்யால ஓட்ட பண்ணலாம்.
அப்படி தள்ளி நில்லு, அப்படி தள்ளி நில்லு,
கோவம் தூக்கி போட்டு நக்கிடுவான். அப்புறம் நான் நறுக்கிடுவேன்.
ஏய் நடிக்கிறீங்களா? மோசமான ஆளுங்க அவன்.
ஆ
திருவண்ணாமலை மாவட்டத்திலே அவன் தான் பொட்ட ரவுடி.
ஆமா, நான் பொட்ட ரவுடி.
ஏய் பேட்ட ரவுடிடா.
பேட்ட ரவுடிடா கம்யூனிட்டி. நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
நான் எங்கடா வச்சேன்? வரலங்க.
வரல சொல்றான்.
சரி வாங்கிட்டேன். டேய்,
வாயிங்க சூத்திங்க சொல்லு.
வருவதற்கு கால தாமதம் வேண்டாம் நேரம்.
Sit down please. Sit down please. Take your மெட்டாச்சி.
என்னடா சொல்றான்?
ஏய் உக்கா யாருப்பா?
என்னடா நெத்தி சொல்றாங்க.
உக்கா யாரு? உக்காலுக்கு சீமந்தம் பண்ணக்காங்க.
சீமந்தம் பண்ணவா?
ஆமா ஆமா, சீமந்தி கடை புட்டு கொடுப்பாங்க.
சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தானே தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரு.
ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப ஐயா யாரு?
ஐயா
சரி விடு.
சரியா போச்சு, சரியா போச்சு. அதுதான் மலையனூர் பக்கம் இவ்வளோ போவாதோன்ற.
மாமா 10 ரூபாய் கொடு மாமா.
அந்த பக்கம் போனாங்கன்னா சாமி கும்பிடணும், அங்கே தான் போயா.
ஓ எந்தே வச்சு உட்காந்துக்கிறேன்டா, தூள மாட்டோம். கொடு 10 ரூபா.
அங்கே போ, தள்ளி போ, தள்ளி போ.
சுத்தி தானே போட்டேன். ஆடா பாடா பாப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் உனக்கு ஏன்டா அந்த வேலை?
அவங்க சேர்த்து நமக்கு அதே பழக்கம் வந்துச்சுங்க.
ஏ ஏ ஏ ஏ
அப்படியே உக்காந்துக்கிறேன். சேன பண்ணியாடா
அப்படின்னா சொல்லு.
சொல்லு அர்த்தமா?
ஆ ஆ ஆ
ஏன்டா நான் கேக்குறேன், ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
பதில் சொல்றதுக்கு அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம்.
ஆமா, கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றதா கஷ்டங்க.
அதுக்குன்னா என்ன, வண்டி பஞ்சரா போச்சு, செல்போன் தண்ணியில் வந்து போச்சு, ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, ஒரு மணி நேரம் சேலரிக்கு
பஞ்சர் ஆகி போச்சு, வீந்து போச்சு, அதையும் வரபத்தி சொல்லணுமா இல்லையா?
எவ்வளவு கஷ்டம்.
அப்படியா?
அனாவசியமா சொல்ல முடியுமா?
சரி சொல்லு.
அதனால இன்னைக்கு ஒரு மாதத்துல நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
நீ கேள்வி, ஏய் நீ கேட்டு பதில் சொல்லணும்.
ஆமா, நான் ஏங்க அப்பதான் பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம். அப்பப்ப எழுந்து உட்காந்து ஆய் வரும்.
அவ்வளோ
பட்டு பட்டுன்னு எழுந்துரு கூடாது தெரியுமா? உட்காரு.
சரி சரி.
காலை அகல வைக்காத, உச்சா வரும்.
என்னடா பாருங்க.
அந்தந்த சீசன்ல அது அது வரும்.
சரி. ஆ
அதனால இன்னைக்கு ஒரு மாதத்துல நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
சரிப்பா.
சரிதானா?
ஆ
ஐயா, நான் கேட்கிற கேள்வியில 29 மா வரணும்.
கேள்விங்க
நல்லா தெரிஞ்சுக்க, 29 மா வரணும்.
29மா
பொருள் பதில் விளக்க மொத்தம் அதிலே அடங்கிருக்கணும்.
அதில் அடக்கம்.
ஆமா, கேட்கணுமா?
ஆ ஆ நான் ராஜா.
இப்ப மேடம் இருந்தா நீ யாரு? அந்த மீசில கை வைக்கிற மையா இது மாட்டி போட்டு மையா ஆகுது.
ஒரு என்னை எப்படி பார்த்தாலும் போட்டு வாங்குறாம்மா.
சும்மா போட்டு தேய்ச்சி கேட்கிற என்னத்த போட்டு வாங்குறான்?
நான் ஒன்றும் ராஜாவா தெரியல.
பேசும்போது கை வச்சா எப்படி இருக்குது?
ஆ
நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறதுன்ற மாதிரி இருக்குது.
சரி
ஆ.
மேல மேல வந்தா நீ யாரு?
ராஜா.
நான் யாரு?
காவல.
வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன வேணும்?
அண்ணன்.
நான் உனக்கு அண்ணி.
தம்பி.
நீ வீட்டுல இருக்கிற வச்சுக்கா, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிடனா எவ்வளவு அரிசி போட்டு சோறாக்குவேன்?
ஏன்னா ஆம்படியா மண்டாட்டி கையடிச்சுருந்தா போதுண்டா. படி தண்ணி ஊற்றி கொதி வச்சு காவடி உப்பு போட்டு கலக்கிட்டு பசி எடுக்கும் போது ஒரு கிளாஸ்.
ரைட்டு. ஆ ஆ எறும்பு கண்டுபிடி தண்ணி குடிக்காத மாதிரி குடிச்சு கடை வாங்கிட்டா வீட்டுல சாப்பிட்டா ஒரு கை அரிசி.
உணவு கட்டுப்பாடு இருக்கணும்.
அதான் அதான் உணவு கட்டுப்பாடு தான் இருக்கணும்.
குறைந்த உணவு நீண்ட ஆயுள்.
பட்டுன்னு அடிச்சு இந்த மாதிரிலாம் பேசாத, கம்முன்னு மன்னன் கூட பார்க்க மாட்டேன்.
சரி சொல்லு.
வீட்டுல சாப்பிட்டா ஒரு கை அரிசி, ஊருக்காரு போட்டாங்கன்னா ஒரு பேசன் துண்டுறது.
உட்காந்து மர கட்டி அடிக்கிறது
நம்பி செய்துடுறாங்களாப்பா?
நம்பி செஞ்சிடறாங்க, வெறும் நம்பிதான். சரி விடுங்க, ஒரு கையடிச்சு போட்டு சோறாங்கன்னா ஆம்பியா மண்டாட்டிக்கு அந்த சாப்பாடு பத்துமா?
ஆ ஆ பத்துண்டா.
பத்துமா சார்?
ஏய் பத்துண்டா.
பத்துமா சார்?
ஏய் பத்துண்டா.
ஏன் உங்க அம்மா தாலியா பத்துமா?
ஏய்
ஏங்க கணக்குல பத்துமாங்க.
என்ன கை ஓடிக்கிட்டு வரா? நீங்க வேடிக்கை
என்ன கை வைங்க, நான் என்ன சொல்லிக்கிறேன்? பத்துட்டா பத்துட்டாங்கிறேன்.
உங்க ஆளா இருக்கும்போது வேடிக்கை பாக்குறீங்களா?
ஏன்னா
உட்காருங்க.
உட்காரு.
ஏய் என்ன ஆச்சு?
ஏங்க பத்துமாங்க, 5 5 பத்துமா?
கணக்குல கணக்குல
10மா
கேள்வி கேட்கும் போது பதில மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாட்டை பத்தி யோசிக்க கூடாது.
10 10.
பத்துமா? 5 5 பத்துமா? 29 மேல பத்துமா வந்தா இன்னும் எத்தனைமா வரணும்?
வந்துச்சா? 19.
19 வரணும். எங்க ஊர்ல ஒரு அம்மட்ட மையா ஐயா.
வருவாங்க வந்து உதவி போறாங்க.
ஏன்
அந்த
என்ன சொல்ல?
அவங்க ஏன் அங்க கூப்பிடுறான்?
அளவுக்கு சின்ன பையன்
ஏங்களா அம்மா தர பையனை தோணிக்கிறேன், நான் கம்பெனி சூத்தேன்.
அந்த அளவுக்கு போகுது.
உன்னை இடம் கிடைக்கல உனக்கு. பூச்சிக்காரன் போய் உக்காந்துரு.
அவன் ஒரு பூச்சிக்காரன்.
இல்லைங்க, ஒரு சின்ன பையங்க, அந்த பையனுக்கு தேடு சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை. ஒரு தென்னை மரத்துல தேடு கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கு நின்னுக்கிட்டு அவ்வளவு வயிற்றுல இருக்கிற தேடு பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேடு எட்டுமா?
எட்டுடா.
எட்டுமா?
எட்டாவதுடா.
எட்டுமா? ஏய் என்ன ஊத்தி கொளுத்துருவோங்க, நேரம் சரியில்லை உனக்கு, பாத்துக்கிட்டாரா?
எட்டாவதா? ஏய் எட்டாவதா? ஏய்
கணக்குல எட்டுமா?
சி கேள்வி கேட்கறேன், செத்து விடுவோம் உங்களுக்கு.
எட்டுமா?
5 3 8மா?
எட்டுமா?
வந்துச்சா?
எட்டுமா வந்துச்சு.
முதல்ல 10 மாய்க்கு ஒரு 8மா 18 போச்சு. இன்னும் எத்தனைமா வரணும்?
11மா.
11 மா வரணும். இப்ப உங்க வீட்டு வந்து எலி இருக்குது, எங்க வீட்டு வந்து பூனை இருக்குது.
சரி,
உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை 5மா சார்?
எலி பார்த்து போன 5 மாடா.
5மா?
அஞ்சாவதா?
5மா ஹோட்டலுக்கு போயிட்டே இருப்பேன்.
அஞ்சாவதா? ஏய் அஞ்சாவதா?
5மா
கணக்குல அஞ்சுமாங்க.
கணக்கில் அஞ்சுமா?
தலையிலே அடிச்சு செத்து போடுது.
5மா கணக்கெல்லாம் 5மா. 1 2 3 4 5மா.
அஞ்சுமா வந்துச்சா?
11 மாலை 5மா வந்துச்சா? இன்னும் எத்தனைமா வரணும்?
என்ன 6மா?
இன்னும் 6மா வரணும். இப்போ உன் மொண்டாட்டி வந்து தேவடியா போடுகால நல்லா இருக்கேன். நாட்டுக்கு மாத்துக்கூடாடா. போடுற வர வாங்கி வச்சு உனக்கு வரமாட்டேன்.
எதுக்குடா?
என்னத்துக்கு அந்த மாதிரி வீடா?
ஏய் அதிர்ச்சி ஆயிடுச்சுடா.
என்ன அதிர்ச்சி ஆகி போச்சு? நல்லா தானே ஊங்க வச்சிருந்தாரு. நீ பொட்டுன்னு வீடு அவரு மூச்சுக்கிறாரு.
நான் எதுக்குடா அந்த செல்வத்தை தூக்கி வளர்த்துறோம்?
ஏன் என்ன?
எங்க மாபெரும் சபையில ஒரு ராஜாவை பார்த்து உன் மொண்டாட்டி செவடியான்னு கேட்கிறேன்.
யாரு யாரு யார் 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 சொன்னீங்க?
எல்லாம் சிரிக்கிறாங்க. ராஜாவை பார்த்து சிரிக்கிறாங்க. யார் யார்? நீ நீ
என்னதா? நானா?
அவா இன்னொருத்தர அந்த வார்த்தை சொல்லாதீங்க. நீ எனக்கு அண்ணன், உன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
அண்ணி
அண்ணி போய் ஜவுரியா சொல்லுங்கண்ணா. கதையில கதையில சொல்லிங்கிற கதைக்கு.
கதைக்கு நான் ஏய்
அப்பப்ப எழுதி உட்கார. உன் பேர் ஆதி மூலமா?
ஆமா, அவர் ஆதி மூலம், நான் ஜோதி மூலம்.
ஜோதி.
மிருதங்காரி அங்கு.
ஏய், குடும்பத்திலே மூலம்டா.
கதையில சொல்லிங்கிறேன்.
சரி சரி.
இப்ப உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா.
அவரே ஒத்துக்கினாரு. உன் பொண்டாட்டி தேவடியா? சேம் சேம் பப்பிச்சு.
ஓ ஏய், நீ ஒரு ஒன்னா என்ன கேட்கற, உனக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்றேன்.
என்ன? ஓ
எல்லாம் என்ன விகடகவின்னு நினைச்சிட்டு ஆ ஆ டேய் கதை சொல்றியா?
ஏங்க கதையில உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி. ஆமா.
கதையில் தானே. ஏன் இப்படி இருந்தா என்ன?
எப்படியே
உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தி.
கதை வராது, கதை வராது, கதை வராதுங்க. கையை ஆத்து பாரு, கதை வராது.
ஐயோ
ஆமா, ராமாயணம் ஹரிச்சந்திரன் ரெண்டுக்கு ஒன்னா நடத்த முடியுமா?
முடியாது.
தனித்தனியா நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் பொண்டாட்டி தேவடியாளா இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்பதான் கதை கோர்வையா வரும். உட்காரு உட்காரு.
ஆ ஆ ஆ.
இப்பவே உடம்பு வச்சு கப்பு கப்புன்னு எழுந்துருங்க.
சரி சொல்லுவா. ஆ
இப்ப உன் பொண்டாட்டி ஜவுரியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பாத்தி ஜவுரியா அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஆ ஆ ஆ. ஆறாவதா ஆறாவதா ஆறாவதா.
ஆறுமா? ஆறுமா? ஆறுமா?
அவனை மடங்கா
அடக்கே அடக்கே வேணாம். அவன் இந்த இடத்த விட்டு நவர மாட்டான்.
மடங்கா மடங்கா.
அங்கேதான் நான் கட்சிக்கு நிப்பா, நவுத்து வர மாட்டாரு அவரு. ஊர்ல 4 பேருக்கு மெத்தாங்கிறான்.
ஆ
வீட்டுக்கு போனா பொண்டாட்டி சவுண்டு கொடுத்து சோறு போடுறியே அப்படின்னு மெத்தி கட்டுன்னு வச்சுக்கோ, பொண்டாட்டி சோத்துல வெத்த வச்சு சாவ வச்சுக்குவா.
ஆ ஆ
அதே தெருவுல சண்டை நடந்து மாறான், அவரு தான் மின்னி இறங்கிடுவாரு.
ஆ.
அப்படின்னு மூணாவது வீட்டுல இருந்து இறங்குறான். ஏய் என்னடாங்க சத்தம் அப்படின்னு கொள்ளு குத்தா போய் வீட்டை கம்முன்னு படுத்துவாரு. அந்த லிஸ்ட் அவரு.
நின்னாத்திரியே.
அவர் போய் அடிக்க போற.
ஆ.
அவர் யாரா? நம்ம சாமான் தானே.
ஏய் எஜமாண்டா, அதுக்காக லூசு மாதிரி பேசணும்.
எஜமா யார் லூச? உர்றா, நம்ம பெருசு எப்போனாலும் கும்பிரிக்கலாம்.
கடுப்பேத்துக்கிறான் மயிலாடு.
எங்கடா என் கிரீடம்?
கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. போடுது.
ஆ. என்ன பராசக்திக்கு சிவாஜி கணேசன் ஆகிட்டாங்க.
ஐயா ஐயா, அல்ப சாவகாசம் தானே உனக்கு.
ஆ ஆ ஆ.
ஒரு நாட்டு மன்னர் தானே, ஒரு குள்ளா வாங்கிறதுக்கு வச்சு இருக்காது. எங்க குள்ளா எடுத்து போட்டுக்கினா நாங்க எது? சீ, நான் போட்டுக்கிறேன்.
சரியா போட்டுக்கிறியா?
கரெக்டா போட்டுக்கிறேன்.
எங்கடா போட்டுக்கிறியப்பா?
ஐயோ, என்னடா தட்டி கட்டிக்கிறாங்க?
ஆ ஆ.
ஏங்க கணக்குல 6மா வந்துச்சா?
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
முதல்ல 10மா, அப்புறம் 8மா, அப்புறம் 5மா, இது ஒரு 6மா, ஆக மொத்தத்துல 29மா வந்தா இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம்.
வந்துச்சா?
இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
ஆமாண்டா. பதில் சொல்ல திருக்கிட்டான். அந்த கணக்கெல்லாம் எப்படி தயார் பண்ண?
என்னய்யா? எல்லாம் தானா கிளம்புறதான்.
டிஎன்பிஎஸ்சியில் கூட இது மாதிரி கணக்கு வந்தது கிடையாது.
பெண்ணின்னா
சைலண்ட், அமைதி பேசாதீங்க. சைலண்ட். என்ன சொல்லிட்டு அடிக்கிற? ஐயா ஐயா,
என்ன சைலன்ஸ் போட்டுக்கிறாங்க?
ஏய், நீ ஏன்
அது ஏன் கேக்குறீங்க?
சேகெல்லாம் துட்டு கொடுப்பாங்களா?
அது இல்லடா, எங்க வீட்டாங்க பருப்பாக்குற பருப்பா பருப்பாடா.
யாரு? டேய் சனினா, பருப்பா இல்ல பெரியப்பாடா?
ஆமாண்டா, அவரு செத்துட்டாரு.
ஓ, உன் பெரியப்பா செத்துட்டாரா?
ஆமாண்டா, இல்லப்பா ஓரமா செத்துட்டாரு.
சுத்தமா செத்துட்டாரு. இல்ல சொல்லாதே செத்துட்டாருன்னா உன் பெரியப்பா சொல்லிட்டு செத்துருக்கலாம்.
சொல்லிட்டு அவனா சாவனடா கம்முனு நீ. அவர் செத்தவனு எனக்கு ஒரு சந்தேகம், அவரை எரிப்பதா புதைப்பதான்னு.
அவர் செத்து இல்லைன்னா சந்தேகம். ஏண்டா நீ பிள்ளைங்க பையன் வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்கத்தே.
ஏன்னா எரிச்சுட்டா ஒண்ணு இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
வேறண்ணா என்ன சந்தேகம்?
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு.
டேய் பில்லுன்னு இருந்தா முளைக்கு தானே செய்யும்.
அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா இங்கே சந்தேகம்.
வேறண்ணா அதுலயும் சந்தேகம்.
முளைஞ்ச புல்லு மாடு மேயுமா மேயாதான்னு.
பில்லுன்னு இருந்தா மாடு மேய தான் செய்யும்.
அந்த புல்ல மாடு மேயல ஒண்ணு இல்லைங்க, அதே புல்ல மாடு மேய்ஞ்சிட்டா இங்கே சந்தேகம்.
அட சந்தேகத்துக்கு போங்க.
புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு.
புல்லு மேய்ஞ்சா மாடு பால் கறக்காதா?
அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே மாடு பால் கறந்துட்டா இங்கே சந்தேகம்.
அதுலயும் சந்தேகம்.
கறந்த பாலை மனுஷங்க குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களா?
பால் இருந்தா மனுஷன் குடிக்க தான் செய்வான். பால் இருக்கதா டீ போட்டார போய்க்கிறாங்க.
அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே பாலை மனுஷன் குடிச்சிட்டா இங்கே சந்தேகம்.
வேற என்ன? அதுலயும் சந்தேகம்.
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பாங்களா செத்துருவாங்களா?
என்னடா பாலை குடிச்சா கூட செத்துருவாங்க.
அவங்க உயிரோட இருந்தா ஒண்ணு இல்லைங்க, அவங்க செத்துட்டாதான் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அவங்களை எரிக்கிறதா புதைக்கத்தான்.
போடா பிளேடு போடா.
எரிச்சிட்டா ஒண்ணு இல்லை, பொச்சிட்டா சந்தேகம்.
ஆடி மறுபடியும் முதல்ல இருந்து
அவன் இருபது கேட்டா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
அவனும் ஏதோ சொல்லிக்கிறான், நான் மூங்கு ஓட்டிக்கிறான்.
சரி.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்.
ஏய், இந்த விஜய்வரி சாம்ராஜ்யத்தை விஜய்வர்மன் என்ற பெயரோடு சிறப்போடு அரசாட்சிகள் இருந்தாலும் ஒரு ஆண் மகனையும் ஒரு பெண் மகனையும் பெற்றது.
ஆமாங்க, எந்த முறையில் அவள் ஆட்சி செய்து வருகிறேன். ஒரு கிடாரி ஒரு சேகனு, ஒரு ஆம்பளை குழந்தை ஒரு பொம்பளை குழந்தை.
அவர் நாட மாட குட்டி மாட அப்படி சொல்லு.
ஒண்ணு நமக்கு பொறுத்து, ஒண்ணு ஊரானுக்கு பொறுத்து.
அது எப்படி?
ஆம்பளை பையன் கல்யாணம் பண்ண கூட நம்மளா கூட இருக்கும், அது நமக்கு பொறுத்து. பொம்பளை பொறுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா இன்னொரு வீட்டுக்கு வாழ போகுது இல்லையா, அது ஊரானுக்கு பொறுத்து.
ஏய், இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்தேன், வளர்த்தேன், வாலிபராக்கிறேன், படித்தார்கள், பட்டம் பெற்றார்கள், வெளிநாடு சென்றிருக்கார்கள்.
ஆமாங்க, பட்ட படிப்பு முடித்து விட்டாரா? தாயகம் திரும்புகிறார்கள். அவர் வருகையை எதிர்நோக்கலாம். புறப்படி.